செய்கிறதுக்கு பாதாமை சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தோம்னா அதோட ஸ்கின் வந்து நல்லா பீல் பண்ண முடியும். எல்லா பாதாமையும் இந்த மாதிரி நல்லா பீல் பண்ணி வச்சுக்கிறணும். ஆன் பண்ணி ஒரு கடாயில் நம்ம பீல் பண்ணி வச்சுருக்க பாதாம்லாம் சேர்த்து ஃபைவ் நிமிட்ஸ்க்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணணும். இதுவே மூணு ஸ்பூன் சூரியகாந்தி விதை, மூணு ஸ்பூன் பூசணி விதை எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறணும். ரோஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை வந்து ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறணும். பவுடரை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு பவுல் மில்க் பவுடர் சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறலாம். இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரையும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பால் செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அந்த பாலை வந்து சேர்த்துட்டு அதோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாதாம் மிக்ஸ், ஒரு ஸ்பூன் வந்துட்டு சர்க்கரை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வைக்கணும். இதில் கொஞ்சமாக தேன் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாதாம் மில்கையும் சேர்த்து கொஞ்சமாக கட் பண்ண பாதாமை மேலே தூவணும்னா அருமையான பாதாம் milk ready. Subscribe to Sunshine, feel the best.